அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல இப்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த 5 வார்த்தைகளுக்கான கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். இந்த 5 வார்த்தைகள் தொடர்பான கருத்துக்கள் ஏற்கனவே நீங்கள் அறிந்திருந்தாலும் இந்த வீடியோல நாம சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, முதல்ல பார்க்கலாம். கங்கை டால்பின் 2010ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் இந்திய தேசிய நீர்வாழ் உயிரியாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கங்கை டால்பினானது நன்னீரில் மட்டும்தான் வாழக்கூடியது. கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளில் வாழ்கிறது. ஒரு புனித உயிரினமாக கொண்டாடப்படுகிறது. சிறிய அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பின் 42வது திருத்தம் சிறிய அரசியலமைப்பு என்று அறியப்படுகிறது. நீலத்திமிங்கலம் 35 மீட்டர் நீளமும் 120 டன் எடையும் உடைய முதுகெலும்பு உடைய விலங்குகளில் நீலத்திமிங்கலமே மிகப்பெரிய விலங்காக அறியப்படுகிறது. 99% காற்றில் நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகிய தனிமங்களின் மூலக்கூறுகள் 99% உள்ளது. காற்றழுத்தமானி வளிமண்டல அழுத்தத்தை அளப்பதற்கான ஒரு கருவியாகும். அடுத்த வீடியோவில் அடுத்த 5 வார்த்தைகளுக்கான கருத்துக்களோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.